வணக்கம் நண்பர்களே! நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? மனைவி ஆசைப்பட்டாலும் உங்களால் அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியலையா? கவலையே வேணாங்க. உங்களுக்கான ஒரு மூலிகை மருந்து தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதல்ல எங்கள் அடிக்கடிக்கு சுய இன்பம் கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணி விந்துவை வந்து வெளியே விட்டவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் விருப்பத்தன்மை வருது. மீறி என்னால் உடலுறவில் ஈடுபட்டாலும் விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே ஆணுறுப்பு தானாக தொகண்டு போகுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு, அதுக்கப்புறம் வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, இது போன்ற வியாதிகளில் பாதிக்கப்பட்டு நம்மளால் உடலுறவில் ஈடுபடவே முடியல அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இன்னும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிலர் சொல்லியிருப்பாங்க, ஆங்கில மருந்துகள், அந்த வயாகரா போன்ற மருந்துகளை எடுத்து பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம் அப்படின்னு உங்கள் நண்பர்கள் யாராவது சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் நம்பி எடுத்திருப்பீங்க. எடுக்கும்போது நல்லா தான் இருக்கும். காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே செயல்படாமல் போயிட்டுருக்கும். சுத்தமாக விருப்பத்தன்மைன்றதே வராமல் போயிருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்துகளை எடுத்து பயன்படுத்தும் போது சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல் டீட்டெயிலாக போய் பார்க்கலாம். இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லக்கூடிய டீட்டெயிலை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா இருக்காதா அப்படின்றத தெரிஞ்சு வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். முதலாவதாக இந்த மருந்தை சாப்பிட எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வயதாக இருந்தாலும் சரி, தொண்ணூத்தஞ்சாக இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சாக இருந்தாலும் சரி, அறுபத்தஞ்சாக இருந்தாலும் சரி, இல்லை நூறு வயதாக இருந்தாலும் சரி, இல்லை நூறு வயதுக்கு மேற்பட்டு இருந்தாலும் ஒரு பயமும் தேவையில்ல. உங்களுடைய ஆணுறுப்பு இந்த மருந்து சாப்பிட்டா நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய மனைவியை வந்து அதிகப்படியான சுகத்துக்கு நல்லா நீங்கள் வகு வகுக்க முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது யார் யாருக்கெல்லாம் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சுயன்பம் காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு அஞ்சு வாட்டி பண்ணிவிடுவேன், கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணுவேங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். விடும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஆணுறுப்பு இருக்கிற இடமே தெரியாமல் போய் உடம்போட உடம்பு ஒட்டிக்கிச்சு. சுண்டு விரல் சைஸு கூட இல்லை, சுண்டு விரலை விட சின்னதாக இருக்குது. ஒரு சின்ன பையனுக்கு இருக்கிற ஆணுறுப்பாவது பெருசாக இருக்கும். என்னோட என்னுடைய ஆணுறுப்பு அவ்வளோ பெருசு கூட இல்லை. நான் லவ் பண்ணி தாங்க மேரேஜ் பண்ணேன். ஆனால் இப்போ எங்களுக்கு இதனாலேயே வந்து டைவர்ஸ் ஆகிடும் போல். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கான தீர்வு தான் என்ன? நானும் மருந்து மாத்திரைகள் எல்லா இடமும் எடுத்து பார்த்துட்டுங்க. எடுத்து பார்த்து கடைசியில் எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க அந்த மூலிகை மருந்துகள். இது வந்து சித்தர்களால் அருளப்பட்ட மூலிகை மருந்துங்க. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் எங்களுடைய முன்னோர்கள் இந்த மருந்தை வந்து கண்டுபிடிச்சி ராஜா காலத்திலிருந்து பயன்படுத்திட்டு வராங்கங்க. இந்த மருந்து தான் நம்ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய ப்ராடக்ட் xwell, xwell gold இதெல்லாம் வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து அப்படின்றத. இதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாதுங்க.
எங்களுடைய ப்ராடக்ட் வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்றது. அதேமாரி மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தாங்க கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. அதுவும் வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். சில டாக்டர்ஸ் கிட்ட கிடைக்கும், ஆனால் வேறு எங்கேயும் வாங்கி ஏமாந்துடாதீங்க. அதுவுமே ஸ்கேனர் இருக்குது, அதில் கியூஆர் ஸ்கேனர் இருக்கும். அந்த ஸ்கேன் பண்ணிங்கன்னா எங்களுடைய ப்ராடக்ட் தானா இல்லை தானா அப்படின்றது, எங்கள்தான் இல்லையான்றது டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? வேறு எங்கேயும் வாங்கி ஏமாந்துடாதீங்க. கம்மியாக கிடைக்கிது அப்படின்ற ஒரு இதில் வாங்கி ஏமாந்துட போகிறீங்க. அதனால் அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். இது இன்னும் என்னென்ன வேலை செய்யும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனைவியை வந்து நீங்கள் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம், வச்சு செய்யலாம். மணி கணக்கில் சும்மா அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் கிடையாது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு விந்து வெளியேறவே வெளியேறாது. நல்லா வச்சு செய்யலாங்க. நீயாடாது கனவா நிஜமா அப்படின்னு சொல்லி உங்கள் மனைவி கேட்குற அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்று கொள்ளலாம். நீங்களும் ஆசை ஆசையாக வந்து கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு முதலருவுக்கு போயிருப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள்லாம் வந்து முதலருவுக்கு சொல்லி அனுப்பியிருப்பாங்க, மச்சான் நீ அப்படியே போயிடாத, தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் விற்கிது பாரு, நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் மருந்து, வயகரா மருந்து, அதை வாங்கி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்களும் என்ன பண்ணியிருப்பீங்க, அதை நம்பி வாங்கி போட்டிருப்பீங்க. நல்லாவே விருப்பத்தன்மை கொடுக்கும், நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்கோம். ஆனால் காலப்போக்கில் அதுவே ஒரு சைடு எஃபெக்ட் ஏற்பட்டு ஆண் உறுப்பு இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும், சுருங்கி போயிடும், உள்ளே இசுட்டு போயிடும், கொஞ்சம் கூட செயல்படாமல் போயிடும். அதுக்கப்புறம் மாத்திரையே வேலை செய்யாது. ஃபஸ்ட்டு ஐம்பது போட்டிருப்பீங்க, நூறு போட்டிருப்பீங்க, நூற்றி ஐம்பதுமும் போட்டிருப்பீங்க. சுத்தமாக செயல் இழந்து போய் சாமியாராக தான் போகணுன்ற முடிவு பண்ணிகிட்ருப்பீங்க. கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதத்துக்குள்ளவே இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கும் நம்மக்கிட்ட இருக்குது மூலிகை மருந்துகள். இழந்த ஆண்மையை ஈஸியாக மீட் மீட்டு தர முடியும். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்துகள் தான். இன்னும் எந்த மாதிரி பிரச்சனையை பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க. எல்லாத்துக்குமே இந்த ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நண்பர்களும் ஒரு காரணமாக இருப்பாங்க. நம்ம நண்பர் சொல்லியிருப்பான், மச்சான் நான் வந்து மச்சான் நான் வந்து என் மனைவி கிட்ட போகும்போது வந்து கடையில் பீரு இல்லைனா வந்து வேறு ஏதாவது சரக்கு போட்டு போவேன் மச்சான், போய் என் மனைவி கூட படுத்து நான் மணி கணக்கில் செய்வேன் மச்சான் அப்படின்னு சொல்லியிருப்பான். நீங்களும் அதை நம்பி சாப்பிட்டுட்டு போயிருப்பீங்க. நல்லா தான் வேலை செஞ்சுருக்கோம். நல்லாவே நீங்களும் மணிக்கணக்கில் வந்து உடலுறவில் ஈடுபட்டு இருப்பீங்க. உங்களுடைய மனைவியும் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிருப்பாங்க. காலப்போக்கில் உங்கள் மனைவியே குடிச்சிட்டு வா பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அதை நம்பி குடிச்சிட்டு போய் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த ஆல்கஹாலுக்கு நீங்கள் அடிமையாயிடுவீங்க. குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு சுத்தமாக ஆணுறுப்பு செயல்படாமல் போயிடுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்க ஆண்களுக்கும் நம்மக்கிட்ட வந்து இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்துகள் பயனுள்ளதாக இருக்குங்க. இன்னும் வந்து யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கலைங்க, என்னால் சுத்தமாக ஆணுறுப்பு செயல்படலைங்க, ஜீரோவில் இருக்குது, எனக்கு அசிங்கமாக இருக்குது, என் மனைவி வந்து கீழே மேலே பார்க்குறா, நீலாம் ஒரு ஆம்பளைடான்னு கேட்குறா, ஓப்பனாகவே கேட்குறா, நீலாம் எதுக்குடா இருக்க, போய் எங்கேயாவது சாவுடா அப்படின்னு சொல்கிறா. நான் எங்கேயாவது சாமியாராக போயிடலாமா, இல்லை சன்னியாசி ஆகிடலாமா, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானும் பல ஆயிரம் பல லட்சங்கள் பல கோடிகள் செலவு பண்ணிட்டேன் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைக்கு. இது வரைக்கும் எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட தீர்ந்ததா சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். நம்மக்கிட்ட வந்து வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு வேலை செய்யுங்க. இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்த வயது ஒரு தடையே கிடையாது. எழுபத்தஞ்சி, தொண்ணூத்தஞ்சு, நூற்றஞ்சு எவ்வளோ வயதாக இருந்தாலும் இதை சாப்பிட்டிங்கன்னா ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகும். ர ரத்தோட்டம் சீராகிட்டு ஆணுறுப்பு நல்லா கம்பி போல் முப்பது டிகிரியில் எந்திரிச்சு நிற்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரியுற நம்பருக்கு எங்கே இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இது இன்னும் இன்னும் யாருக்கெல்லாம் பயன்படுத்தும் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெண்ணுறுப்புக்குள்ளேயே என்னால் ஆணுறுப்பு வைக்க முடியலைங்க. அங்கே இன்செட்டு அங்கே சொருவும் போதே தானாக விந்து வெளியேறிடுது. அதுக்கப்புறம் ஆணுறுப்பு வந்து தானாக தொகண்டு போகுது. என் லவ்வர் வந்து நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, டேய் நீ எதுக்குடா என் வாழ்க்கையை கெடுக்கிற, உனக்கு எனக்கு செட் ஆகாது, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. இல்லை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், ஆனால் என் மனைவிக்கும் எனக்கும் இதனால் ரொம்ப சண்டை வருது, டைவர்ஸ் ஆக போகிற நிலைமைக்கு இருக்குது. என் மனைவி அப்படியே ரதி மாதிரி இருக்கா, ஆனால் அவளை சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னால் பண்ணவே முடியல, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் மனைவி கணக்கில் வந்து உடலுறவில் ஈடுபட முடியும். அதேமாதிரி இழந்த ஆண்மையை மீட்டு தர முடியுங்க. அதுவும் முதல் மாத்திரையிலே முதல் நாளே மீட்க முடியும். அதேமாரி சிறுத்து போகிற ஆண் உறுப்பு, சின்னதான ஆண் உறுப்பு, சுருங்கி போன ஆண் உறுப்பையும் சரிப்படுத்த முடியும். இதுக்கு நீங்கள் வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இது மருந்து தரைக்கக்கூடிய கம்பெனிங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நேராக வேணால் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா Google Pay, PhonePe, online payment எதை வேணால் பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் எங்களுக்கு பின்கோட் நம்பரோட ஷேர் பண்ணிங்கன்னா ப்ரொபோஷனல் கொரியரில் வந்து சேர்ந்துருங்க. தமிழ்நாடுக்குள்ளே மெயின் சிட்டியாக இருந்தீங்கன்னா ஒரே நாளில் கொடுத்துடலாம். கிராமமாக இருந்தால், குக்கிராமமாக இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும். வேறு மாநிலம் வேறு ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆகுங்க, அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனைகள் இல்லாமல் நீங்களும் உங்களுடைய மனைவியும் சந்தோஷமாக இருக்க நான் இறைவனிடம் வேண்டி இந்த மருந்துகளை தயாரித்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க siddharkal வழிகாட்டிய அடிப்படையில் தயாரிக்கப்பட்டதுங்க. இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதேமாரி முழுக்க முழுக்க ஹெர்பல்ன்றதுனால உங்களுடைய பிரச்சனை நிரந்தரமாக தீர்க்கப்படும். முதல் மாத்திரையிலே ரிசல்ட்டு தெரியும். நீங்கள் பத்து மாத்திரை எடுக்கணும், பதினஞ்சு மாத்திரை எடுக்கணும், இருபது மாத்திரை எடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது. முதல் மாலே முதல் மாத்திரையிலே ரிசல்ட்டு தெரியும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video.